ஒரு பக்கம் கம்யூனிகபிள் டிசீஸ் நிறைய வரும். அந்த கம்யூனிகபிள் டிசீஸ் வராம தடுக்கிறதுக்கு நம்முடைய எதிர்ப்பாற்றலை மிகச் சிறப்பாக வச்சுக்கணும். ரெண்டாவது, நமக்கு எப்ப வேணாலும் கூடலான்னு இருக்கக்கூடிய அந்த சர்க்கரை ரத்த கொதிப்பு வராமல் பார்த்துக்கொள்ளணும். என்ன செய்யலாம், அதை மட்டும் ஒரு சில விஷயங்களை கோர்த்து சொல்லிவிட்டு கிளம்பலாம்னு நினைக்கிறேன். இது ரெண்டுக்கும் முதல்ல செய்ய வேண்டிய விஷயம், மறந்து போன ஒற்றை நலத்தை சரியாக வைத்துக்கொள்ளும். அது ரொம்ப முக்கியம், தவிர்க்கவே முடியாது. நாம செய்யக்கூடிய எந்த வேலையிலும் இந்த சுற்றுச்சூழல் பாதிப்படையாமல் சூழலுக்கு இசைவான வாழ்க்கை ஒவ்வொருத்தரும் தனித்துவமாக நாம் எடுத்துக்கொள்ளணும். அரசாங்கம் பார்த்துக்கோ, அரசாங்கம் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வச்சிருக்கு, அது பார்த்துக்கோ நினைக்கிறது அது அவங்க செய்யட்டும். நம்மளவில் நாம என்ன செய்ய போறோம், நம்மளவுல எவ்வளவு வீணாக்கிறோம இருப்போம். ஒரு விஷயம் தெரியுமா, சாப்பாடை பத்தி நிறைய பேசிட்டே இருக்கிறோம். சாப்பாட்டை எவ்வளவு வீணடிக்கிற கூட்டம் நாம் தெரியுமா? உலகத்தில் மிக அதிக அளவில் உணவை சீரழிக்கக்கூடிய கூட்டத்தில் இரண்டாவது இடத்துல நம்ம இருக்கோம். உணவுக்காக பட்டினியில பஞ்சத்துல ஒருவேளை சாப்பாடு இல்லாத ஒரு கூட்டம் நம்ம ஊர்ல தான் அதிகம். ஆனா ஒரு நாளைக்கு ஒரு வருடத்துக்கு ஒரு வருடத்துக்கு அறுபத்தெட்டு புள்ளி நாலு மில்லியன் டன், எவ்வளவு? அறுபத்தெட்டு புள்ளி நாலு மில்லியன் மெட்ரிக் டன் உணவை வருஷா வருஷம் குப்பையில போடுற கூட்டம் நம்ம. உணவை பழித்தல் எவ்வளவு பெரிய அற இழுக்குன்னு நம்ம படிச்சிருக்கோம். உணவினப்படுவது நிலத்தோடு நீரேன்னு படிச்சவங்க நம்ம. நின்று உண்ணார் கிடந்து உண்ணார்னு ஆச்சார கோவையில சொல்லி படித்தவர்கள் நம்ம. ஆனா நாம உணவை சீரழிக்கிறோம். கிடங்கிகளில் வீணாகிறது பெரிய அளவுல இருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கிடங்கிகள் வந்து அரசாங்கம் அவங்க எல்லாம் சேர்ந்து அதை எப்படி வீணாகாம பார்த்துக்கணும்னு பார்க்கட்டும். ஆனா முப்பது சதவீத உணவு தேவைக்கு அதிகமாக சமைத்து கொட்டக்கூடியதுன்னு போட்டிருக்கான். வைத்தறிச்சலா இருக்கு படிக்கும்போது. ஒரு நாளைக்கு எவ்வளவு வேணும்னு பார்த்து காலையில் சமைத்த உணவை மதியத்துக்குள்ள சாப்பிட்டு முடிக்கிறதும், மதியம் சமைத்த உணவை இரவுக்குள் சாப்பிட்டு முடிக்கக்கூடிய கூட்டமாக தான் நம்ம இருந்தோம். மூத்த நாள் சமைத்த கறி அமுதனினும் அருந்தோம், அப்படிதானே படிச்சோம். இன்னைக்கு ஃப்ரிட்ஜை திறந்தா புதன்கிழமை புளிக்குழம்பு, வெள்ளிக்கிழமை குருமா, சனிக்கிழமை ஊறுகான்னு எத்தனை வச்சிருக்கோம் ஃப்ரிட்ஜுக்குள்ள. இது எல்லாமே இந்த உணவை வீணாக்குறதுனுடைய அடையாளங்கள். அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள சேமிச்சு வைக்கிற பல விஷயத்த மீண்டும் சாப்பிட்றது இல்லை, ரெண்டு நாள் கழிச்சு தூர போடுறோம், மூணு நாள் கழிச்சு அதை தூர போடுறோம். இப்படி உணவை சீரழிப்பது நாம் மாற்ற வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.